திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே சாதகம் ஃபேவரட்டாக பண்ணுறாங்க. மக்களுடைய பிரச்சனை, மக்களுக்கு தேவை என்னதை யாரும் வந்து சரியான முறையில் யாரும் செயல்படல.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு கொடுக்குற மாதிரி எது ஃபேக்ட்ரி, மில்லு எதுவும் அரசு தரப்புலையும் இல்லை, தனியார் துறையிலையும் இல்லை.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான இதாக இந்த ஆட்சியில் பார்க்க முடியும்.
என்ன சாதனை பண்ணிட்டீங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பஸ்ஸு ஃப்ரீ பண்ணிட்டீங்க, பஸ்ஸு திவால் ஆகுது. ஆயிரம் ரூபாய் கொடுத்து சும்மா இருக்கிறது குடிக்க வைக்கிறாங்க, அவ்வளோதான். வேற என்ன கிடக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
கரண்ட் பில்லுலாம் வந்து ஒரு அதிமுக ஆட்சியில் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபேனு, டிவி எல்லாம் ஓட்டினா கூட ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுவாய்க்கு மேலே கட்ட மாட்டாங்க. சும்மா ஒரு வீட்டில் ஒரு வழுக்கே எரியல, அந்த வீட்டில் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே கரண்ட் பில்லு கட்டுறாங்க. ஒரு எண்ணெய் வாங்க முடியல, சர்க்கரை வாங்க முடியல, பருப்பு வாங்க முடியல, பாமாயில் வாங்க முடியல, கிருஷ்ணால் வாங்க முடியல, டீசல் வாங்க முடியல, பெட்ரோல் வாங்க முடியல, மின்சார வரி கட்டண முடியல, பஸ்ஸு கட்டணம் உயர்வு, ஸ்கூல் காலேஜ் கட்டணம் உயர்வு. அரசாங்கம் பல்வேறு துறைகள் மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு அறிவிப்பு கொடுத்தாலும் அதை சரியான முறையில் திமுக செயல்படலை.
இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில எது சாதனையா பாக்குறீங்க?
எதுவும் சாதனையாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே சாதகம் ஃபேவரட்டாக பண்ணுறாங்க. தமிழகத்தில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, முப்பத்தி எட்டு மாவட்டம், எந்த மூணு முடுக்கள் எல்லாமே திமுக தான் பலத்தப்படுத்துறாங்க. மக்களுடைய பிரச்சனை, மக்களுக்கு தேவை என்னதை யாரும் வந்து சரியான முறையில் யாரும் செயல்படல.
சட்டமன்ற தொகுதி தான் போலூரே தவிர நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம்.
சரிங்க.
அதனால வந்து எங்களுக்கு அதிகமாக அந்த டவுனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எந்தெந்த தேவை பூர்த்தி பண்ணியிருக்காங்க, எந்த தேவை பூர்த்தி பண்ண நமக்கு எப்படி தெரியும்?
போலூர் தொகுதியில் ஐயா, போலூர் தொகுதியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு கொடுக்குற மாதிரி எது ஃபேக்ட்ரி, மில்லு எதுவும் அரசு தரப்புலையும் இல்லை, தனியார் துறையிலையும் இல்லை.
சரி.
அது ஒரு குறைதான் போலூர் தொகுதி பொறுத்த வரைக்கும் இருக்குது. மற்றபடி ம நல்லா இருக்குது.
சார், மக்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை, அடுத்தது நிறைய நலத்திட்டங்கள் உதவிகள் இதில் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாக தெரிஞ்சாலும் நெகட்டிவாகவும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு படுது. அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான இதாக இந்த ஆட்சியில் பார்க்க முடியுது. மக்கள் அதிகப்படியான காவல் நிலைய மரணங்கள், இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் இதுவரைக்கும் நடந்திருக்குங்கிறாங்க. வேற மக்களுக்கு மத்தியில் ஒரு அதிருப்தி அதிகமாக நிலவுது இந்த இந்த ஆட்சி காலத்தில்.
இந்த சட்டமன்ற தொகுதியில இருக்க அடிப்படை பிரச்சனை என்ன நினைக்கிறீங்க?
அடிப்படை பிரச்சனை சட்ட ஒழுங்கு நம்மளுக்கு கரெக்டாக இல்லை.
சட்ட ஒழுங்கு சரியில்லை.
அவங்க கரெக்டாக பயன்படுத்தினானாக்கா இருக்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
அப்ப
ஆள் ஆனதுலேருந்து நான் வந்து அதிமுக. நான் எம்ஜிஆர் கூடயே இருந்தேன். நான் ஜெயலலிதா அம்மா கூட எங்கே மீட்டிங் போட்டாலும் போயிடுவேன் நான் மாட்டேங்கன்னு. அது போல் பக்கா உண்மையான வந்து அதிமுக காரன். இது வரைக்கும் நாங்கள் மாறி போட்டதே இல்லை.
இந்த நான்கு
நான் வரைக்கும் என் குடும்பத்தாருக்குலாம் மாறி போட்டுருவாங்க, ஆனால் நான் போட மாட்டேன் எப்பயுமே. எனக்கு வந்து அதிமுக ரெட்டை இலை, ரெட்டை இலை தான் எனக்கு.
இந்த நான்காண்டு கால ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
நான்கு நாள் ஆட்சியிலனாக்கா வந்து அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போய் நிற்குது. ஆனால் மக்களுக்குன்றது போகலாம் சரியா, என் மனசுக்கு பட்டது. அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாரி போய் நிற்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அதை வந்து இதுவாக சொல்ல முடியாது. அதாவது அவங்க செய்கிறது அவங்களுக்கு நல்லதாக தெரியுது. அது ஆனால் இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து இது நமக்கு தெரியல, நமக்கு வரலையே அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் கூட வரணும்னு சொல்லுவாங்க.
சரி.
அது.
போலூர்ல உங்க அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கா?
அடிப்படை வசதிகள் இப்போ தற்சமயத்துக்கு வந்து பார்த்தோன்னா அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்தாருங்க சார். அது வந்து ஏடிஎம்கேல வந்தார். ப்ராப்ளம் மேக்ஸிமம் நல்லா கிளியர் பண்ணி கொடுத்துருக்காரு சார்.
சட்டமன்ற உறுப்பினரோட செயல்பாடு எப்படியா இருக்கு?
செயல்பாடு வந்து சிறப்பாக இருந்தது சார்.
சிறப்பா இருக்கிற மாதிரி.
இந்த இயர்.
இந்த விலைவாசி உயர்வு எல்லாம் பெருசா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, மின்சார உயர்வு எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க?
அதுமாதிரி கா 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 இப்போ நம்மளுடைய ஊதியம் உயரும் போது அதுவும் உயர்த்தானே சார் செய்யும்.
அதனால அது உயர்வை வந்து
ஆமாம் ஆமாம், அது இப்போ நம்ம சேலரி மட்டும் மந்த்லி வந்து இன்க்ரிமெண்ட் வேணும்னு கேட்கும்போது விலைவாசி ஏறத்தானே சார் செய்யும். இப்போ இவர் இல்லாலும் ஆப்போசிட் பார்ட்டி வேறு எந்த இருந்தாலும் அதிகமாக தான் சார் செய்யும்.
ஓரளவுக்கு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஓரளவுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. கரண்ட் பில்லு ஏற்றிருக்காங்க. இந்த பாலம் கூட சரியாக கட்டி முடிக்கவே இல்லை, அரைக்குறையாக செஞ்சு வச்சிருக்கு போயிருக்காங்க. ஒரு அவங்க தொகுதி மட்டும் என்ன தெரியுதுன்னா ஆளுங்கட்சி தொகுதி மட்டும்தான் நல்லா பார்க்குறாங்களே கண்டி இது எதிர்கட்சி இதுக்கெல்லாம் நிற்கிறவங்களாம் சரியாகவே செய்யவே கிடையாது.
சட்டமன்ற உறுப்பினரோட செயல்பாடு எப்படின்னா இருக்கு?
அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தவங்க யாருமே செய்யல. இவராவது லைட்டு கம்பம் இந்த இதெல்லாம் செய்கிறாரு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் அதை கூட செய்யவே கிடையாது.
இந்த நான்காண்டு கால ஆட்சியில எது சாதனையா பாக்குறீங்கன்னா?
எனக்கு தெரிஞ்சு ஒன்று கூட இல்லை.
மூணு
குளம் இந்த இது மாதிரி நடக்குது பார்த்தீங்களா, இதான் நடக்குதா கண்டி ஒன்றுமே சரியே கிடையாது.
சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது.
எதையா நிஜமா சொல்றேன், நான் என்ன சாதனை பண்ணிருக்காங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பஸ்ஸு ஃப்ரீ பண்ணிட்டீங்க, பஸ்ஸு திவால் ஆகுது. ஆயிரம் ரூபாய் கொடுத்து சும்மா இருக்கிறது குடிக்க வைக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற என்ன கிடக்குது சொல்லுங்க பார்க்கலாம். வேலை செய்யறவங்க உண்மையா வேலை செய்யறது கிடையாது.
இந்த நான்காண்டு கால ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
எதை சாதனை பார்க்குறீங்கன்னா வந்து ஒத்துமை இல்லாத அரசியலாக இருக்குது. அது கொஞ்சம் நேர்பண்ணி செய்யணும்.
சரி, எது வேதனையா பாக்குறீங்க? சட்ட ஒழுங்கு பிரச்சனையில இருந்து நிறைய இருக்கு, எது வேதனையா பாக்குறீங்க நீங்க?
பொதுமக்களுக்கு வந்து எதுவுமே தீர்வாக நடக்க மாட்டேங்குது. அதை முதல்ல பொதுமக்களுக்கு எது தேவையோ அதை பூர்த்தி செய்கிற மாதிரி செய்யணும். அதை அரசியலில்.
போலூர் சட்டமன்ற உறுப்பினரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
செயல்பாடெல்லாம் வந்து எதிர்கட்சி ஆகிறதுனால ஒன்றுமே தெரியல.
தெரியலங்கிற மாதிரி இருக்கு.
அவர் தெரியல, ஏடிஎம்கே எம்எல்ஏ எங்களுக்கு தெரியல.
சரி, ரைட்.
ஒரு கொடூரமான நேரம் இந்தியாவிலேயே வந்து த இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த பெட்ரோல் டீசல்லாம் வந்து ஒரு ரொம்ப கடுமையான ஒரு உயர்வு சார். சொத்து வரி, கொழையா வரி, வீட்டு வரி, கரண்ட்டு பில்லுலாம் வந்து ஒரு அதிமுக ஆட்சியில் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபேனு டிவி எல்லாம் ஓட்டினா கூட ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுவாய்க்கு மேலே கட்ட மாட்டாங்க. சும்மா ஒரு வீட்டில் ஒரு வழுக்கே எரியல, அந்த வீட்டில் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே கரண்ட் பில்லு கட்டுறாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இருக்கிறாங்க நிறைய பேர். எவ்வளோ பேர் ஒன்றும் இல்லை, நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் போய் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருப்பாங்க. அவங்களாம் வீடு வாசல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் வீட்டுக்கு போனால் அவன் பிச்சை எடுக்கிறான் பஸ் ஸ்டாண்டில், வீட்டுக்கு போனால் முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா கரண்ட் பில்.
பன்னீர்செல்வம், இந்த பழைய அவர் தினகரன், டி டிடிவி தினகரன், இவங்களெல்லாம் இவர் அரவணைச்சு போனாருன்னா கட்சி வந்து இன்னும் கட்டுக்கோப்பா ஒரு ஒற்றுமையா இருக்கும், கட்சி ஒரு வலுவா இருக்கும். ஏடிஎம்கேங்கிறது ஒரு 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 ஆப்போனன்ட் பார்ட்டிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. ஒரு அது ஒரு ஒரு வலுவிழந்து இருக்கு, அந்த கட்சி வந்து ஒரு வலுவிழந்து இருக்கு அப்படிங்கிறத என் பார்வையில பாக்குறேன்.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
நம்ம அதெல்லாம் பார்க்கணும்.
விஜயெல்லாம் வேஸ்ட் தாங்க. அதெல்லாம் விஜயெல்லாம் அதெல்லாம் இப்போ புதுசாக வந்தவங்க அவங்களாம் அரசியல் பண்ணுறதெல்லாம் வந்து வாய்ப்பு கம்மி தான் ரொம்ப. அரசியல்லேருந்து கீழ் மட்டத்துலேருந்து வரவங்களாம் அரசியல். இப்போ புதுசாக வந்து நீ நான் சொல்லிட்டு வந்துட்டாங்கனாக்கா அவங்க அரசியல் பண்ணதெல்லாம் அரசியல் பண்ண தெரியாது.
போலூர்ல இருக்கிற அடிப்படை பிரச்சனை என்ன இருக்கு?
போலூர்ல வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை வசதி வந்து போலூர்ல வந்து ஒரு சிப்காடோ, ஒரு ஃபேக்டரியோ, ஒரு தொழிற்சாலையோ இதெல்லாம் வந்து போலூர்ல எதுவுமே இல்லை. போலூர்ல பெரும் ஒரு வளர்ச்சின்னு பார்த்தோம்னா விவசாயம் தான். எத்தனையோ சட்டமன்ற தேர்தலிருந்து வந்து ஜெயிச்சுன்னு போறாங்க. அந்த போலூர்ல வந்து இது வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் கட்சி, திருமாவளவன் அண்ணா கட்சி எல்லாம் எவ்வளவு பல்வேறு கட்சி இருக்கு. அண்ணா கால பெரியார் காலத்துல இருந்து இந்த இயக்கம் தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணில் இயங்கினே வருது. ஆனா சிறப்பான முறையில் இந்த மண்ணுல பிறந்தவங்களுக்கு யாருமே சீட்டு கொடுக்கல. இந்த மண்ணுல பிறந்து யாரும் சீட்டு வாங்கவும் இல்லை. எல்லாம் முப்பது கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டர் எல்லாம் வராங்க. நல்லா சம்பாதிச்சுன்னு தனியா போயிடுவாங்க. இந்த தொகுதியில சிறப்பா இது வரைக்கும் யாரும் செய்யல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு யார் முதல்வராக வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தாக்கா எடப்பாடியார் வருவாருன்றது ஒரு நம்பிக்கை. ஆனால் வந்து இழுபறியில் வருவாருன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த நான்காண்டு கால ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
சாதனை தான் இவருடைய சாதனையுடைய எடப்பாடி சாதனை தான் கம்பல்சரி சார்.
எடப்பாடி சாதனை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குன்னா இல்ல யார் அடுத்த முதல்வராக வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கம்பல்சரி சிஎம் நம்ம எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குன்னா யார் முதல்வர் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்.
புதுசா வந்தவர்னா விஜய், seeman அவர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட செயல்பாடு
புதுசா வாய்ப்பு கொடுக்கலாம்.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து ஒரு புது சார், அதனால அது எப்படி பண்ணுவாருன்னு தெரியல. வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும் அவர் எப்படி பண்றாருன்னு.
அண்ணாமலை வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலை வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
அவரோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
செயல்பாடு வந்து முன் முன்னுதாரணமா இருக்கும். கண்டிப்பா முன்னுதாரணமா எதிர்பார்க்கறோம்.
முன்னுதாரணமா
கண்டிப்பா எதிர்பார்க்கறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்குறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து எது வந்தால் நல்லா இருக்கும் வந்து தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் அண்ணா எடப்பாடி ஒரு ஆட்சி வந்தால் மக்களுக்கு விவசாயி செழிப்பா இருப்பாங்க. மக்களுக்கு என்ன தேவைடான்னு கேட்டால் ஒரு வயல்காட்டில் போய் ஒரு முட்டிக்கால் பள்ளத்துல சேத்துல இருக்கிறாங்க. அந்த சேத்துல வந்து கஷ்டப்படுறதால தான் நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கும். நல்லா சாப்பிட்றோம், ஒரு கடைக்கு வர ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு எண்ணெய் வாங்க முடியல, சர்க்கரை வாங்க முடியல, பெருப்பு வாங்க முடியல, பாமாயில் வாங்க முடியல, கிருஷ்ணால் வாங்க முடியல, டீசல் வாங்க முடியல, பெட்ரோல் வாங்க முடியல, மின்சார வரி கட்டண முடியல, பஸ் கட்டணம் உயர்வு, ஸ்கூல் காலேஜ் கட்டணம் உயர்வு. அரசாங்கம் பல்வேறு துறைகள் மக்களுக்கு ஏழ்மையான மக்களுக்கு அறிவிப்பு கொடுத்தாலும் அதை சரியான முறையில் திமுக செயல்படல.
விஜய் அவர்களோட செயல்பாடு
ஆஹ் பரவாயில்ல சார். ஏன்னா இன்னும் அவங்க அவங்களோட ஆரம்ப கட்ட நிலைமையில தான் இருக்காங்க. அவ இப்பதான் மக்கள் மத்தியில ஒரு போராட்டம் நேற்று தான் நடத்தியிருக்காரு, எடுத்திருக்காரு. மக்களை சந்திக்கிறதுக்கு அவர் ரொம்ப ஒரு மக்களுக்கும் அவருக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இன்னும் வரக்கூடிய காலத்துல தான் அதை பார்க்க முடியும்.
இப்போ விஜய் சார் மறுபடியும் போட்டிடுறாரு, கமல் சார் போட்டிடுறாரு, அண்ணன் seeman அண்ணன் போட்டிடுறாரு, அண்ணன் திருமாவளவன் ஏறுறாரு, எடப்பாடி ஏறுறாரு, இந்த மாதிரி திமுக தளபதி போட்டிடுறாங்க. எத்தனையோ காங்கிரஸ் இருக்குது, பிஜேபி இருக்குது, பல்வேறு துறைகள் பல்வேறு மாற்றங்கள் போட்டியிடுது.
நம்ம வந்து மக்கள் சரியான முறையில் முதல்ல வந்து இந்த தமிழ் மண்ணில் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் மண்ணில் பொறுத்த வரைக்கும் விவசாயம் முன்னேறினா தான் நம்ம தமிழ்நாடு முன்னேறும்.